எங்க இளமையாக குன்றாத இளமையோடு இருப்பதற்கான வழி இதுதான் தெரிஞ்சுக்கோங்க இன்டர்னல் ஆர்கன்ஸ் குன்றாத இளமையோடு இருக்குமானால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் பார்த்து வியக்கின்ற அளவிற்கு இளமையோடும் உற்சாகத்தோடும் ஆனந்தத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீர்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் செய்கின்ற மிக பெரிய நன்மை என்னன்னா அடிக்கடி ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது மொத்தமா சொல்லல் விட்டு சும்மா சமாதியில் இருந்து விடுவது அப்ப என்ன சாதாரண இந்த சகஜ சமாதியில் இயங்கும் பொழுது கூட தேவைப்படும் பொழுது மட்டுமே சொலல் சொலல் நிகழும் உள் நிறைவது இல்லை நல்லா புரிஞ்சுக்கோங்க எனக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான் எனக்குள் சொலல் நிகழ்கின்றது எனக்குள் சொலல் நிறைந்து இல்லை ஆனால் சாதாரண மனிதனுக்குள்ள சொல்லுதல் நிகழாத காலத்தில் கூட சொல்லுதல் நிறைந்து இருக்கின்றது உங்க உணர்வுக்குள்ள சொல்லுதல் நிறைந்து இருந்தால் வாழ்க்கையே மிகப்பெரிய மாய குழப்பத்தில் சீரழியும்